El Salvador இந்த நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து லாட்டின் அமெரிக்காவில் உள்ள ஒரு நாடு. இந்த நாட்டில் பல ஆண்டுகளாக வந்து உள்நாட்டு போர்னு சொல்லும் இல்லையா, சிவில் வார் நடந்துச்சு. அதன் காரணமாக மக்கள்லாம் வந்து இளைஞர்கள் இவர்களெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டார்கள். பாவர்ட்டி, ஏழ்மை அதிகமாக இருந்தது. இதனால அங்கே வந்து பல கேங்ஸ் உருவாக்கியது. அதில் முக்கியமாக வந்து இரண்டு குழுக்கள் கேங்ஸ்டர்ஸ், ஒன்று வந்து MS13, அடுத்து வந்து 18th street gang. இதான் மிகப்பெரிய கேங்ஸ் அந்த எல் சால்வடரில். மற்ற சின்ன சின்ன குழுக்கள்லாம் இருந்துச்சு. பட் இந்த குழுக்கள் வந்து பல லட்சக்கணக்கான மெம்பர்ஸ், உறுப்பினர்களை கொண்டது. இதனால டெய்லி அந்த நாட்டில் வந்து பல கொலைகள், ஒரு நாளைக்கு வந்து சராசரியாக 104 கொலைகள். அது வந்து ரொம்ப சின்ன நாடு. அந்த நாட்டில் வந்து 104 கொலைகள் தினம்தோறும் நடந்தால் அது இந்த கேங்ஸ்டர்ஸ் பண்ணுற கொலை. எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்டார்ஷன், பணப்பறிப்பு, கொள்ளையடிக்கிறது, ரேப் பண்ணுறது, இது போன்ற விஷயங்களுக்காக இந்த கேங்ஸ் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டார்கள். இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த அதிபர்கள் எல்லாம் வந்து போராடி பார்த்தாங்க. ஆனால் தற்போதைய El Salvador நாட்டினுடைய அதிபர் அவர் வந்த பின்னாடி தான் மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தார். நைப் பெக்லி அப்படிங்கிறவர் தான் அந்த நாட்டினுடைய புதிய அதிபர். அவர் என்ன சொன்னார்னா, US secretary of state Marco ரூபியோட ஃபோனில் பேசிட்டு, அமெரிக்காவிலிருந்து அனுப்புகின்ற அந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், குறிப்பிடும்படியாக MS13 மெம்பர்ஸை நான் திரும்ப என்னுடைய நாட்டில் எடுத்துட்டு அங்கே வந்து சிகாட் அப்படிங்கிற ஒரு பிரிசன் இருக்கு, அந்த பிரிசன்ல நான் உள்ள போட்டுறேன் அப்படின்னு சொன்னார். உடனே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பாராட்டிட்டார். இது போன்று வந்து ஒரு ஆஃபர் கொடுக்கிற அதிபர் உண்மையிலேயே கிரேட்டஸ்ட் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கிறிஸ்டி நோயம் அப்படிங்கிறவங்க வந்து US homeland செக்யூரிட்டியினுடைய செக்ரட்டரி, ஒரு லேடி, அவங்க 3 நாட்களுக்கு முன்பு இந்த சீகாட் சிறைச்சாலையை வந்து போய் பார்வையிடுகின்றார்கள். இந்த சிறைச்சாலையை அவர்கள் பார்வையிட்ட பின்பு உலகமே வந்து இதை பற்றி எழுதியது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலை எதுன்னு கேட்டால் இந்த சிகாட், CECOT. இது வந்து El Salvador மொழியில் உள்ள ஒரு அப்ரிவியேஷன். இதற்கு ஆங்கிலத்தில் என்னன்னா டெரரிசம் கன்ஃபைன்மெண்ட் சென்டர். இந்த சிறைச்சாலை வந்து El Salvador தலைநகரிலிருந்து 100 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு டெக்கோலூகா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. இந்த இடம் வந்து சுத்தி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட், யாருமே தப்பிச்சே போக முடியாது. அப்படி தப்பிச்சு போனாலும் ஃபாரஸ்ட்குள்ளே தான் போய் மாட்டணும். அப்படிப்பட்ட மிக பாதுகாப்பான இடத்தில் உள்ள சிறைச்சாலை இந்த செகாட் சிறைச்சாலை தான் உலகத்திலேயே உள்ள மிகப்பெரிய சிறைச்சாலை. நம்ம ஊரில் இருக்கிற புழல் சிறைச்சாலையெல்லாம் வந்து அதை கம்பேர் பண்ணுறப்போ ஒரு சின்ன புள்ளி தான். இந்த MS13 gangs வந்து எப்படி அமெரிக்காவுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இங்கிருந்து அகதிகளாக உள்ளே போனவங்க அவங்க அப்படியே El Salvador உள்ள அப்படியே மெக்சிகோ வந்து மெக்சிகோலேருந்து அப்படியே அந்த பார்டர் வழியாக உள்ளே வந்துட்டாங்க. இந்த MS13 கேங்ஸை வந்து ஒழிப்பேன் அப்படிங்கிறது தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றா இருந்துச்சு. அதனால தான் இப்பொழுது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த கேங் மெம்பர்ஸ் எல்லோரையும் El Salvador நாட்டிற்கே திரும்ப எடுத்து சென்று இந்த சிறைச்சாலையில் அடைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து மொத்தம் 410 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. மொத்தம் 40,000 பிரிசனர்ஸ் உள்ளே வைக்கலாம். எப்போவுமே இந்த சிறை கைதிகள் வந்து ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் தான் இருக்க முடியும், உள்ள பேச முடியாது. ஒரு சில நேரங்களில் இவர்களுக்குள்ள சண்டை போடுவாங்க, அதை வேணும்னே அலோவ் பண்ணுவாங்க. இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் இவங்க சண்டை போடட்டும் அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறது. அப்புறம் போய் தடுத்து இந்த சண்டைக்கு காரணமான இந்த முக்கியமான சிறை கைதிகளை கொண்டு போய் ஐசோலேஷன் சேம்பர் அல்லது செப்பரேட் சேம்பர், அதாவது தனிமை சிறையில் கொண்டு போய் அடைச்சிடுறது. அந்த தனிமை சிறையில் அடைக்கிறப்போ 15 நாளைக்கு வர முடியாது. அங்கே லைட் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன தொட்டியில் தண்ணி இருக்கும், பக்கத்தில் வந்து ஒரு சின்ன டாய்லெட். 15 நாள் வெளியே வர முடியாது. எவ்வளவு பெரிய ஹார்ட் கோர் கிரிமினலாக இருந்தாலும் இந்த சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் அல்லது ஐசோலேஷன் செல் இதுக்குள்ளே போயிட்டு வந்தான்னா அவனுடைய மனநிலை அப்படியே வந்து கீழே இறங்கி சாதாரணமாக ஆயிடுவான். அந்த அளவுக்கு இங்கே மிக கடுமையாக தண்டனை தரப்படுகிறது. இங்கே உள்ளேயே பெரிய ஒரு ஆர்மரி இருக்கு. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக M16 rifles 316 உள்ள வச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஷார்ட் கன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு ஆயுதங்கள் உள்ள இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த 256 செல்ஸும் இந்த 410 ஏக்கர்ல அமைந்திருக்கின்ற இந்த சிறை வளாகம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு 18 மீட்டர் அளவிற்கு காம்பவுண்ட் வால், அதற்கு மேல் வந்து மின்சாரத்தை செலுத்துகின்ற இரும்பு வளையங்கள், இப்படி மிகவும் கடுமையான பாதுகாப்போடு இந்த சிறைச்சாலை இருக்கின்றது. அப்புறம் கேமராஸ் வந்து சர்வைலன்ஸ் கேமராஸ் அந்த ஒவ்வொரு செல்லையும் பொருத்திருப்பாங்க. அது 24/7 அது வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா நல்ல சாப்பாடுலாம் கொடுக்குறதே கிடையாது. 3 நேரம் சாப்பாடு உண்டு. பெரும்பாலும் ரைஸ் பேஸ்டு தான். மதியம் வந்து அரிசி சாதம், பாஸ்தா, 2 ரோட்டி. இந்த புரோட்டீனே கொடுக்கறதில்ல, நான்வெஜ்ஜும் கொடுக்கறதே கிடையாது. நோ சிக்கன், மட்டன் எதுவுமே கிடையாது. அப்பப்போ எக்கு மட்டும் கொடுக்குறாங்க. இதுதான் அந்த இன்மேட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய உணவு. அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸுக்கு வந்து சூப்பரான சாப்பாடு கிடைக்கும். டெய்லி சிக்கன், மட்டன் இது போன்ற சாப்பாடு. எல்லா செக்யூரிட்டி கார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாஸ்க்கு போட்டிருப்பாங்க. மாஸ்க் போடலை அப்படின்னு சொன்னால் இந்த மெம்பர் அடையாளம் கண்டு இவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கும், இந்த காவலனுடைய குடும்பம் இந்த மெம்பர்ஸ்னால வந்து அட்டாக் பண்ணப்படும் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே மாஸ்க் போட்டு போயிருப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், இந்த வீடியோவில் வந்து ஒரு பத்திரிகை நிருபர் அமெரிக்காவிலேருந்து போகிறாரு. போயிட்டு இன்டர்வியூ பண்ணுறாங்க. உள்ளெல்லாம் பார்க்குறாரு, இன்டர்வியூ பண்ணுறாரு. ஒரு பிரிசனர் வந்து 47 வயசான ஒரு ஆளை இன்டர்வியூ பண்ணுறப்ப அவன் சொல்கிறான், நீங்கள் எத்தனை வயசுலேருந்து இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டியை தொடர்ந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து 18 வயசுலேருந்து தொடங்கிட்டேன். ஆனால் என்னுடைய கிரிமினல் ரெக்கார்ட் படி நான் 11 வயசில் இருக்கிறப்ப என்னுடைய கிரிமினல் ஆக்டிவிட்டியை தொடர்ந்த மாதிரி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. எதற்காக கொலை செஞ்ச, நீ உன்னுடைய குடும்பமெல்லாம் இருக்கா இல்லையான்னு கேட்டதுக்கு, என்னுடைய பையன் இருக்கிறான், அந்த பையனை நான் போய் பார்க்கணும், நான் திருந்தி வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறான். அந்த ஆள் வந்து கேங் லீடர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிறவர் வந்து ஒரு கேங் லீடர். அவர் வந்து 100க்கும் மேற்பட்ட கொலைகளை வந்து செய்திருக்கிறார். ஏன் வந்து இவங்க வெளியே போக முடியாதுன்னா, ஒன்ஸ் இந்த சிறைச்சாலையில் போட்டு முடிச்சிட்டா இவர்கள் வெளியவே போக முடியாது. அப்படிப்பட்ட கடுமையான சிறைச்சாலை. அதனால்தான் இந்த இன்மேட்ஸுக்கு வந்து எந்த விதமான வழியும் இல்லை. இதனால் உலகத்தில் மற்ற நிறைய அந்த ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே வந்து இதை அப்போஸ் பண்ணியிருக்காங்க. சிறை கைதிகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படவில்லை, அந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்றன, அவர்கள் விலங்குகள் போல் நடத்தப்படுகின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கிரிட்டிசிசம் வந்துச்சு. ஆனால் இந்த El Salvador நாட்டினுடைய அதிபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி செஞ்சால் தான் இந்த குற்றத்தை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த குற்றங்கள் ஓரளவுக்கு தடுக்கப்பட்டு விட்டன. முதல்ல வந்து 100க்கும் மேற்பட்ட மர்டர்கள் வந்து நடந்துட்டு இருந்துச்சு ஒரு நாளைக்கு. இப்போ அதெல்லாமே பாதியாக குறைஞ்சு வந்துருச்சு. இந்த சிறைச்சாலையை ஏன் மீடியாவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாங்க அப்படின்னா, குற்றங்கள் செய்தால் இது போன்ற நிலைமை உங்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்றதுக்காக தான். இல்லைன்னா எந்த விசிட்டர்ஸுமே உள்ள விட மாட்டாங்க. 6 கிலோமீட்டர் வரையிலும் எந்த செல்போனுமே எடுக்காது, யாரும் செல்போன் கொண்டு வர முடியாது. இந்த பத்திரிகை நிருபர் போனால் கூட 6 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு ரூமில் எல்லாத்தையும் வச்சுட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போன உடனே ஒரு பெரிய ஒரு ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த ஸ்கேன் வந்து ஹோல் பாடி எக்ஸ்ரே மாதிரி வச்சுக்குவோம். வயிற்றுக்குள்ளே ஒரு டேப்லெட் போட்டாலும் வயிற்றுக்குள்ளே இருக்கிற டேப்லெட் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு சிலர் ஏதாவது முழுங்கிட்டு வந்து இங்கே உள்ளே கொடுத்துருவாங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸுக்கும் இதே மாதிரி தான் செக். ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், வேலியே பயிரை மேயிற கதை உலகத்தில் இருக்கிற எல்லா சிறைச்சாலையிலையும் நடக்குது. அதனால இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸும் தினம்தோறும் சோதனைக்கு உள்ளாவார்கள். அதுதான் இந்த சிறைச்சாலையினுடைய நிலைமை.